பிரவீன் பூர்வார்த்தில் திருக்குறள் ஃபஸ்ட்டு சாப்டரில் கடவுள் வாழ்த்து இருக்குது. அதுக்கடுத்து திருக்குறள் வருது. திருக்குறளில் வந்து பெரியாரை துணைக்கோடல் என்ற லெசன் தான். பெரியாரை துணைக்கோடல் என்ற தலைப்பில் வள்ளுவர் கூறுவன யாவை? நூற்குறிப்பு. முப்பால், பொய்யாமொழி, உத்தரவேதம், வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை என இன்னும் பொதுமறை என 10 பெயர்களை கொண்டுள்ளது திருக்குறள். திருக்குறளுக்கு தருமர், மணக்குடவர், பரிதி, பரிமேலழகர் முதலான 10 சான்றோர்கள் உரை எழுதியுள்ளார்கள், விளக்கங்கள் எழுதியுள்ளார்கள். திருக்குறளில் 1330 குறள்கள் உள்ளன. ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள் என்ற பட்சத்தில் 133 அதிகாரங்கள் உள்ளது. அறத்துப்பால், பொருத்துப்பால், இன்பத்துப்பால் என 3 பகுதி. காமத்துப்பால்ன்னுவாங்க, அதை இன்பத்துப்பால் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆசிரியர் குறிப்பு: இந்நூலை இயற்றியவர் வள்ளுவன் ஆவார். இவரை திருவள்ளுவர் என சிறப்பித்து அழைப்பர். இவர் தேவநாயனார், பொய்யில் புலவர், செந்நாப்போதார் என பெயர்களை கொண்டு 10 சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவ்வதிகாரத்தில் 10 குறட்பாக்கள் உள்ளன. அவற்றின் கருத்தினை நாம் இங்கு காண்போம். அரசர் போன்ற உயர் பதவியில் உள்ளவர் முதிர்ந்த அறிவுடையோரின் நட்பை பெற வேண்டும். முதிர்ந்த அறிவுன்னா படிப்பில், அனுபவத்தில், ஞானத்தில் சிறந்த ஒரு நபரை தன்னுடைய பக்கத்திலேயே வைத்திருக்க வேண்டும். அவங்களுடைய அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டும். நட்பு அவர்களோடு இருக்க வேண்டும். ரெண்டாவது, உயர் பதவியினர் வந்த துன்பங்களை நீக்கி அவை மீண்டும் வராதவாறு தற்காத்து கொள்ளும் வல்லவரின் நட்பை பெற வேண்டும். அதாவது உயர் பதவியில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஹை லெவலில் இருப்பாங்க. அவங்களுக்கு எதனா பிரச்சனை வந்தாலும் தப்பிக்கிறது கஷ்டம். அதே நேரத்தில் அந்த பிரச்சனை வராமல் பாதுகாத்து கொள்வதும் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உள்ள நேரத்தில் கூட இப்படி அறிவுள்ளவர்களுடைய நட்பை நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா, நல்ல ஞானம் உள்ளவர்களுடைய நட்பை வைத்திருந்தால் நம்மளுக்கு இது மாதிரி பிரச்சனைகள் வரவே வராது. அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. தேர்டு பாயிண்ட்டு, உயர் பதவியினருக்கு பெரியோர்களின் நட்பே மிக சிறந்த பேறு ஆகும். உயர்ந்த பதவியில் இருக்கவங்களுக்கு எப்பவுமே நல்ல நாலேஜு, நல்ல ஒழுக்கமுள்ள நண்பர்களின் உதவி இருக்கும்போது அவங்களுக்கு மேலும் மேலும் அது சிறப்பை கூட்டும், உயர் பதவியை கொடுக்கும், நல்ல ஒரு பேரும் புகழும் கொடுக்கும். நாலாவது, வயது, அறிவு, அனுபவம் ஆகியவற்றால் தம்மை விட மூத்தவரை தேர்வு செய்து அவர் காட்டும் வழியில் நடத்தல் ஒருவர் பெற்றுள்ள பல விதமான வலிமைகளுள் பெரிய வலிமை ஆகும். ஆமாம், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அப்பா அம்மா நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் பார்த்திங்கன்னா நிறைய அனுபவங்களை வந்து பெற்றிருப்பாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொருவரும் அந்த துறையில் சிறப்பான அறிவுகளையும் அதுக்குரிய அனுபவங்களையும் பெற்றிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய துணை இருக்கும்போது நம்மளுக்கு வரப்போகிற பிரச்சனையோ இல்லை இதுக்கு அடுத்து இதுதான் போகணுன்ற ஒரு ஐடியாவும் அவங்க டக்கு டக்குன்னு நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஃபிஃப்த்து பாயிண்ட், அரசன் தன் அமைச்சர்களின் உதவியை கொண்டே உலகை காப்பவன். அதாவது அதான் ஒரு ஒரு அமைச்சரவையிலையும் ராஜா இருந்தாலும் அது எக்ஸிக்யூட் பண்ணுறவங்க எல்லாமே அமைச்சர்களாக தான் இருப்பாங்க. ஆகையால் நன்கு ஆராய்ந்த பின்னரே அமைச்சர்களை துணையாக கொள்ள வேண்டும். அது அவங்களுடைய திறமை, அனுபவம், ஞானம், அது எல்லாத்தையும் கையாளக்கூடிய தன்மை, அதெல்லாம் வந்து ஆராய்ஞ்ச பின்னர் தான் அமைச்சர்களை பதவியில் அமர்த்துவாங்க. சிக்ஸ்த்து, ஒரு தலைவர் தக்க அறிவுடையவரை தேர்ந்தெடுத்து அவருடன் அவர் சொல்லும் வழியில் நடந்தால் அவர் எந்த பகைவனாலும் வெல்லப்பட மாட்டார். ஒரு தலைவராக இருந்தால் கூட நல்ல ஞானமுள்ள அறிவுள்ள குரு இல்லைன்னா அந்த அரசவைக்குன்னு ஒரு மதகுரு இருப்பாங்க. அவங்களுடைய சொல்ல கேட்டு நடந்தால், ஞானமுள்ளவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நடந்தால் பகைவன் எப்படிப்பட்ட பகைவன் வந்தாலும் அந்த தலைவரை வந்து வெல்ல முடியாது. செவன்த் ஒன்று, எடுத்துரைத்து அறிவுரை சொல்லி வழி நடத்தும் அமைச்சர்கள் உள்ள அரசருக்கு பகைவர்கள் எப்பொழுதும் இல்லை. அமைச்சர்கள் கூட நல்ல தெளிவானவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துரைத்து அறிவுரை சொல்லும் அமைச்சர்கள் இல்லாத அரசர் பகைவர்களே இல்லாத போதும் கெடுவர். அறிவுரையே சொல்லாத அமைச்சர்கள், அறிவே இல்லாத அமைச்சர்கள் இருந்தால் அந்த அரசர் ஆட்டோமேட்டிக்காக கெட்டு குட்டி சோறாக போவார். நைன்த்து, முதலீடு செய்யாத வணிகருக்கு ஊதியம் கிடைப்பதில்லை. அதே போல் ஏற்ற துணை இல்லாத நாட்டின் தலைவருக்கும் நிலை எப்பொழுதும் நிலைப்பதில்லை. இது வந்து நம்ம முதலீடு இல்லாமல் வியாபாரம் செய்ய முடியாது. நல்ல அறிவுரை, நல்ல எண்ணம் கொண்ட, தெளிவான சிந்தனை இல்லாத, நல்ல எண்ணம் கொண்டிருக்கணும், தெளிவான சிந்தனை கொண்டிருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர் வந்து எப்பொழுதும் சிறப்பாக இருப்பாங்க. அவங்கள சுற்றி இருக்கக்கூடியவங்களும் அதே போல் இருந்தால் தான் அந்த நாடும் செழிப்பாக இருக்கும். 10th பாருங்கள், தலைவர் போன்றோர் சான்றோர் மற்றும் பெரியோர் நட்பினை கொண்டிராமல் இருந்தால் அவர்கள் 10 மடங்கு பலமிக்க பகைவர்களின் தீமைக்குள்ளாவார்கள். நல்லவர்கள், சான்றோர்கள், பெரியோர்களுடைய நட்பு இல்லாமல் இருந்தால் 10 மடங்கு நீ பலம் மிக்கவனாக இருந்தாலும் கண்டிப்பாக உன்னுடைய எதிரிகள் கிட்ட நீ தோத்தே போவ. இவையே பெரியோரின் துணைக்கோடல் என்னும் அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களின் திரண்ட கருத்தாகும்.